நாம் விரும்ப வேண்டிய ஏழு காரியங்கள். ஒன்று, இயேசுவை காண விரும்ப வேண்டும். யோவான் பன்னிரண்டாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். இரண்டு, அந்நிய பாஷைகளைப் பேசும்படி விரும்ப வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் ஐந்து இரண்டு நான்காவது வசனங்கள். மூன்று, தீர்க்கதரிசன வரத்தை விரும்ப வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் ஒன்று முப்பத்தொன்று முப்பத்தொன்பதாவது வசனங்கள். நீதிமொழிகள் இருபத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நான்கு, இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்ப வேண்டும். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாவது வசனங்கள். ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனம். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஐந்து, ஊழியத்தை நிறைவேற்ற விரும்ப வேண்டும். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஆறு, கர்த்தரிடத்தில் குடியிருக்க விரும்ப வேண்டும். இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஏழு, மேன்மையான பரம தேசத்தை விரும்ப வேண்டும். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.